Welcome to Elshaddai Media story time. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னன்னா குள்ள சகேயு பற்றி தான். குள்ள சகேயு ரொம்ப செல்வந்தனாக இருந்தார். ஆனால் அநியாய வட்டிக்கு கடன் கொடுத்துட்டு இருந்தார். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஏசப்பா வர்றாங்கன்னு கேள்விப்பட்ட நம்ம சகேயு ஏசப்பாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாரு. ஏசப்பா வர்றாங்கன்னு தெரிஞ்சாலே அந்த மக்கள் கூட்டம் அலமோதும். அன்னைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. சகேயு வேற குள்ளமா இருந்தாரா, அதனால ஏசப்பாவை எப்படியாவது பாத்துறணும்னு சொல்லி ஒரு காட்டத்தி மரத்துல ஏறிட்டாரு. அதை நம்ம ஏசப்பா பார்த்துட்டாரு. ஏசப்பா என்ன சொன்னாங்கன்னா, சகேயுவே இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு சாப்பிட வருவேன் அப்படின்னு ஏசப்பா சொல்ல, சகேயுவோட உள்ளம் சந்தோஷத்துல துள்ள, அந்த வேலையில மக்கள் எல்லாரும் சகேயு வீட்டுக்கா அப்படின்னு ஆச்சரியத்துல சொல்ல திகச்சு போய் நின்னாங்க. காரணம் என்ன, சகேயு தான் அநியாய வட்டிக்கு வாங்குறவராச்சே. ஆனா ஏசப்பா வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னதும் குள்ள சகேயும் மனமாறி, நான் வாங்கின அநியாய வட்டிக்கு 4 மடங்கா எல்லாருக்கும் திருப்பி தரேன்னு சொல்லி நல்லவரா மாறிட்டாரு. இந்த ஸ்டோரியிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஏசப்பா நம்ம உள்ளத்துக்கு வந்துட்டா கெட்ட எண்ணங்கள் எல்லாம் கெட் அவுட் ஆகிடும், நல்ல விஷயங்கள் எல்லாம் நச்சுன்னு அமைஞ்சிடும், பாவமெல்லாம் பறந்துடும், நமக்கு நல்ல வழி பிறந்துடும்.